ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்மளோட தோட்டத்தில் ஒரு சில பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அதுக்கு வந்து சத்து குறைபாடாக தான் இருக்கும். நம்ம யூரியா அந்த மாதிரிலாம் வாங்கி போடாமல் இந்த இயற்கையான amirtha karaisal ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்மாழ்வார் சொன்ன மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன். அவங்க ஒரு ஸ்பீச்சில் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, அதை பார்த்து தான் நான் இதை பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பண்ணிக்கலாம். ரொம்ப கொச கொசன்னு கண்டதையும் சேர்க்காம இருக்கிறத வச்சு பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பத்து டு பதினஞ்சு லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு ஒரு பேரல் எடுத்துக்கலாம். இப்போது இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு நாட்டு மாட்டு சாணம், அது கூட ஒரு கிலோ அளவுக்கு கோமியம் எடு அதாவது ஒரு லிட்டர் அளவுக்கு கோமியம், பத்து லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். இது நார்மல் தண்ணி தான், ரொம்ப வந்து ஃபில்ட்ரு தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நார்மலாக நம்ம என்ன யூஸ் பண்ணுவோமோ அந்த குடிக்கிற தண்ணி தான். இப்போது இந்த கோமியத்தையும் சாணத்தையும் சேர்ந்து நல்லா கலந்துக்கலாம். எனக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பசுங்கன்றோட சாணத்தையும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் அது வந்து பார்த்திங்கன்னா புழக்க மாதிரி இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு பேரில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை போடும்போது நம்மளால் கரைச்சி விட முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு இதை கரைச்சிக்குங்க. கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் க்ளவுஸ்க்கு இது போட்டுக்குங்க. நாட்டு மாடு மட்டும்தான் வச்சுருந்தா இதை செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. எருமை இருந்ததுனாலுமே நீங்கள் வந்து முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள், அதுவுமே வந்துட்டு நல்லது தான். நாட்டு எருமைகள்லாம் நிறையா பேர் வச்சுருப்பாங்க, அவங்க கூட இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போது இதில் கரைசலை வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரல் எடுத்துக்கலாம். இந்த பேசனில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலந்து அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தண்ணியுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு குச்சி எடுத்து கிளாக் வைஸில் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கலந்து விட்டுக்கணும். இது போல் கலந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி எந்த கரைசல் செய்யும் போதும் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நிழல் பகுதியில் வச்சுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு நிழல் பகுதியில் வச்சுட்டு காலையில் ஒரு டைம், மத்தியானம் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் அந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரொம்பவே சுலபமான செடிகளுக்கு ஏற்ற டானிக் மாதிரி இது ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம தர வழியாகவும் கொடுக்கலாம். இல்லை நம்ம வந்துட்டு ஸ்ப்ரேயர் மூலிமா கொடுக்கணும்னா பத்து லிட்ரு தண்ணிக்கு ஒரு லிட்ரு இதை கலந்து நம்ம குடு கொடுக்கலாம். இது போல் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து கண்டிப்பாக பயிர்களுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இயற்கையாகவே நம்ம வந்துட்டு பயிர்களுக்கு நல்ல சத்துக்களை கொடுக்கலாம், யூரியா இதெல்லாம் கலக்காமல். அதனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.